ஐம்பது இருக்கு சக்தி. ஹாய் சரவணா ப்ரோ. பார்த்து சில மனிதர்கள் சில மணித்துளிகள் ஆகிறது. பார்த்து சில மணி துணிகள். அப்போ வேற லைவ்ல ஏதோ ரெண்டு பேரும் மீட் பண்ணிட்டு வந்திருக்கீங்க. புயல் அண்ணா பயங்கரமான ஆள் புயல் அண்ணா. அப்பா ஆல்ரவுண்டர் அவரு. அவர் பேரே ஆல்ரவுண்டர். ஏன் என்னாச்சு? ஒத்த கண்ணுல வர்றீங்களே, என்ன ஆச்சு புயல் அண்ணா? கையில ஹேர்பின் வச்சிருக்கேன் புயல் அண்ணா. அந்த ஒத்த கண்ணுல ஒரே குத்து. இன்னும் விவசாயம் முடியலையா? விவசாயமா? இதோ கிளம்பிட்டே இருக்க. யாரே? இதோ வரேன் வரேன் வரேன். ஏன் அவ்வளோ சீக்கிரம் அங்க போய் என்ன பண்ண போறீங்க? புயல் அண்ணா இன்னும் விவசாயம். யாரு? ரூபா ப்ளீஸா? மியூட் ப்ளீஸா? Sorry sorry sorry. Twenty four ஹவர்ஸும் live போட்டுக்கிட்டே இருங்க, அப்பத்தான் சீக்கிரம் காசு வரும் யூடியூப்ல இருந்து. என்ன வாய்ஸு? நான் என்ன பண்ணுறது? இருக்கிற வாய்ஸ் தானே புயலண்ணா. இதுக்காக நான் புது வாய்ஸையா உருவாக்கிக்க முடியும்? வாங்க அமுதாக்கா, காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? லைக் போட்டேன், நன்றி நன்றி. அமுதாக்கா சாப்பிட்டீங்களா? டீ குடிச்சிங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அமுதாக்கா? சிவா அண்ணா, ரூபா சகோதரி காலை வணக்கம் சிவா அண்ணா. வாங்க உறவுகளே, உங்களை எல்லாரையும் பார்க்குறதுல மிக்க மகிழ்ச்சி. ஹாய் அமுதாக்கா, நலமா? சாப்பிட்டாச்சா வீட்டில் எல்லாரும்? அன்பு காலை வணக்கம் அமுதாக்கா. எல்லாருக்கும் அன்பு காலை வணக்கம் சொல்கிறாங்க. எல்லாரும் வணக்கம் சொல்லுங்க. புயல் அண்ணா, புயல் அண்ணா, கஜா புயல் அவர் பேர் இனிமே கஜா புயல். சிவா ப்ரோ, நீங்களும் இங்கே வந்துட்டீங்களா?
அப்போ எல்லாரும் மலரக்கா லைவ்ல தானே இருந்தீங்க, எனக்கு தெரியும். அவங்களும் லைவ் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். சிவா மாம்ஸ் பார்த்து ஒன் செகண்ட் ஆகுது. ஆமாம், நான் லைவ் போட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து மலர் சிஸ்டரும் போட ஆரம்பிச்சிட்டாங்க. நான் யாருமே போடலைன்னு தான் நான் போட்டேன். டீ கொடுத்து கொண்டே இருக்கிறேன். ரூபா சகோதரி அக்காவுக்கு டீ இல்லையா? தங்கச்சிக்கு, அமுதாக்கா தங்கச்சிக்கு டீ இல்லையா? புயல் அண்ணா ஹார்ட் கொடுத்துருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க? பங்கஜ மாமி லைவ் தான் மாம்ஸ். பங்கஜ மாமியா? யார் அந்த பங்கஜ மாமி? காலையிலேயே இன்னைக்கு வேலை அதிகம். நல்ல வேலை இன்னைக்கு. இங்கே பாருங்க, சரியான வேலை இன்னைக்கு.